வணக்கம் கடல் காதலன்.
இன்னைக்கு டே 2, இரண்டாவது நாள். வஞ்சர மீனுக்கான முயற்சி. அப்பா மீன் பற்றிட்டு வராரு. நேற்றுக்கு கரையிலேருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் கடலில் இருந்தோம். மீன் பிடிச்ச டிஸ்டன்ஸ். இன்றைக்கி கரையிலேருந்து 9.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். மீன் கிட்ட வந்துச்சாப்பா? மீன் தெரியுதுப்பா, அது வருதுப்பா. இப்போ நானும் கட்டை உடையிலையா? மீன் இருக்குது, கட்டை உடையாம அந்த கட்டையை உடச்சி விட்டணும். வரிப்பாறை மீன் வஞ்சர மீன் பிடிச்சதுன்னா அந்த கட்டை உடஞ்சிருக்கும். ஆனால் இப்போ உடையாமல் வருது. ஆனால் இருந்தாலும் மீன் இருக்குது. நம்ம கரபரமாக ஒரு போட்டு ஆங்கரில் இருக்காங்க, நாமளும் ஆங்கரில் தான் இருக்கோம். நேற்று நம்ம பாயில் போகும்போது தான் மீன் பிடிச்சோம். இன்றைக்கி ஆங்கரில் இருக்கோம். மீன் இது வரைக்கும் தண்ணியில் வருதுன்னு தெரியல. கொழுவான் போடும்போது தூண்டு போடும்போது வந்து வீடியோ எடுக்க முடியாது. கிட்ட வருதாப்பா? கொழுவான் போட்டோம். சீலாப்பா, சீலா மீன், சீலா மீன் வந்து சீலா மீனை பிடிச்சிருக்கோம். வஞ்சிர மீன் எதிர்பார்த்தோம், நமக்கு சீலா மீன் கிடச்சிருக்கு. எடுத்துருப்பா. வஞ்சிர மீனுக்கான முயற்சியில் அப்பா வரிப்பாறை மீனை குத்துறாரு. தூண்டில் வரிப்பாறை மீனை குத்தி விடணும். இப்போ அதான் இப்போ பண்ணிகிட்ருக்காரு. இது நானா கட்டை.
இந்த வரிப்பாறை மீனை உயிரோட மேவிட்டுருக்கோம். வஞ்சிர மீன் பிடிக்கிறதுக்காக ஆங்கர் போட்டிருக்கோம். இப்போ வரிப்பாறை மீனை குத்தி விட்டுருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் ஆங்கரில் இருந்தோம், மீன் எதுவும் கடிக்கல. அடுத்ததாக பாயை தூக்கி கரை போக போகிறோம். அப்பா பண்ணு காலில் கட்டி விடுறாரு. மீனை பிடிக்கும் போது குளம் போட்டு தூக்குறத, குளம் போடும் போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா 2 பேர் தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலே இருந்து பாயில் வந்தோம். பாயில் வரும்போது ஒரு மீன் கடிச்சிது, ஆனால் போயிடுச்சு. ஓடி அந்த அலைய விட்டோம். காற்றுலேயே போட்டு இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டு அலைய விடுவோம். அலை விட்டுன்னு வரும்போது ஒரு மீன் கடிச்சிருக்கு. அப்போ பத்திட்டு வராரு. என்ன மீன் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் 6 பாம்பு பத்து வரல இல்லைப்பா. ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் மீன் போட்டுக்கு வரல. இன்னும் தண்ணியில் இன்னும் மீனே பார்க்கல. வருது போகுது வருது போகுது. ஆ வந்துச்சா? மீன் கிட்ட வந்துடுச்சு. பாரியாப்பா, மீன் வருது. மீன் வரத பார்க்குறோம். பாறை தான் போல. பாறை பாறை மீன் பாறை. எவ்வளோ நேரம் வருது போகுது வருது போகுது.
பாறை மீன் கிடச்சிருக்கு நமக்கு. நம்ம 5 கிலோ இருக்குமா?
5 கிலோ.
பாறை மீன் 5 கிலோ இருக்கும். லா பாறை மீன். பாறை மீன் ஃபஸ்ட்டு பிடிச்ச சீலா மீன்.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
இவ்வளோ நேரம் நம்ம முயற்சி பண்ணி பாறை மீன் பிடிச்சோம். லா பாறை மீன் எப்படியோ 5 கிலோ இருக்கும். 5 கிலோ இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம முயற்சி பண்ணும்போது சீலா மீன் பிடிச்சோம். இப்போ நமக்கு பாறை மீன் கிடச்சிருக்கு. டைம் இப்போ 4 மணி ஆக போகுது. 4 o'clock ஆக போகுது. நம்ம வீட்டுக்கு போகிற டைம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.